ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு டாபிக் வந்து பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு சொன்னா, 48 நாளில் சமாதி, அதற்கான வழி. இந்த வழியை வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் ரிவீல் பண்ண போறோம். இந்த வழி ஒரு மந்திரம் இல்லை, ஒரு மாயம் இல்லைங்க, ஒரு உண்மையான ஒரு வழி, நார்மலா கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழி. இந்த மாதிரி வழிகள் வந்து பெரிய இடங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணா கூட நீங்க இதை தெரிஞ்சுக்க முடியாது. பட் இதை வந்து நம்ம ஒரு ப்ராப்பரான வேல வந்து இதை எப்படி நம்ம இந்த 48 நாள் வந்து இதை ஃபாலோ பண்ணா மனம் ஒரு அமைதியும் தெளிவான ஒரு நிலையும் அடையலாம். எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா கிடைக்குது. பட் எல்லாருக்குமே டைம்ங்கிறது ஒரு இதுக்கு போய் ஒரு யோகா சென்டருக்கு போய் அதை கத்துக்கக்கூடிய டைமிங் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. நான் சொல்றேன், இந்த 48 நாள் விஷயத்த வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னா செல்ஃபா வந்து நீங்க வந்து இத ஒரு இதை வந்து உணர்ந்துக்கலாம். பட் அந்த நிலை யோகா சென்டர் போறவங்களும் வந்து இதை பாக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா அங்க பல ஸ்டேஜ் ஸ்டேஜா உங்களுக்கு மறைச்சு பல விஷயங்கள் வந்து கத்துத்தரதுக்குள்ள உங்களுக்கு 10 வருஷம் ஆயிடும். அதுக்குள்ள நான் உங்களுக்கு இந்த 10 வருடங்களில் நான் கற்றுக்கொண்ட விஷயங்களை தான் உங்களுக்கு வந்து இந்த தெளிவா இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். நான் ஒரு யோகாவை ஒரு 10, 12, 15 வருஷத்துக்கு மேல அதை ஒரு ஃபாலோ பண்ணி அனலைஸ் பண்ணி இது பண்ணும் பொழுது எனக்கு கிடைச்ச தெளிவான விஷயங்களை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சரிங்களா? ஓகே. நாம யோகாவை இது ஒரு உண்மையான வழி. அது என்ன, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறேன். சமாதி அப்படின்னா என்ன? What is சமாதி? சமாதி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாததா, நம்ம போகாததா அப்படின்னு சொன்னா, சமாதிங்கிறது நம்மளுக்கு தெரியாதது இல்லைங்க, அது வெளியில இருந்து நமக்குள்ள வர்றதில்லை. ஆல்ரெடி சமாதிங்கிறது நம்மளுக்கு உள்ள இருக்கிறது. நம்மளுக்கு உள்ள இருக்கிற அந்த சமாதிய நம்ம மறந்த நிலையில் இருக்கிறோம். அது மீண்டும் வந்து நினைவுக்கு கொண்டு வர்றதுதான் இந்த சமாதி. சமாதிங்கிறது டெய்லியும் தூங்க போறோம் இல்லைங்களா? தூங்கும் போது நம்ம ஒரு நிலையில இருக்கிறோம். அந்த ஸ்டேட் தான் வந்து சமாதி நிலை. அதுக்கும் மேல் நிலைகள் நிறைய இருக்கு. கோமா ஸ்டேஜ் நிலை, அதுக்கப்புறம் இறந்த நிலை, இந்த மாதிரியான நிலைகளும் இருக்கு. பட் நாம ஓரளவு சமாதி நிலையை வந்து முதல் ஸ்டேஜ் அடைஞ்சிட்டோம்னாவே அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்க்கு வந்து நம்மள கூட்டிட்டு போயிடுவாங்க. அந்த நிலைகள் நமக்கு கிடைக்கணும்னு இருந்தா கட்டாயமா நம்மளுக்கு கிடைக்கும். தகுதி உள்ளவர்களுக்கு கட்டாயமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கு நான் சொல்ற இந்த ஸ்டேஜஸ் வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப சிம்பிளான வேல இதை வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். தியானத்திற்கான வார்த்தைகள், 8 படிநிலைகள் அப்படின்னு இதெல்லாம் வந்து நிறைய புத்தகங்கள் எல்லாம் இருக்கு. விவேகானந்தர் எழுதிய புத்தகங்கள் எல்லாமே வந்து நல்லா அனலைஸ் பண்ணி படிச்சோம். அதனுடைய தாக்கத்துல இருந்து நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் ஒரு தெளிவான ஒரு வழியை, நமக்கு தெரிஞ்ச ஒரு வழியை வந்து நம்ம ஈஸியான சுலபமான வழியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்றேன். கண்டிப்பா பயனுள்ள வீடியோ, கடைசி வரைக்கும் இதை பாருங்க. ஸ்டேஜ் 1ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வீக் இதை வந்து 6 வாரமா வந்து பிரிச்சிருக்கோம். 6 வாரமா 48 நாள், சரிங்களா? அந்த 6 வாரத்துல முதல் வாரம் ஸ்டேஜ் 1. இந்த முதல் வாரத்துல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த முதல் வாரம் உடம்புக்கான வாரம். உடம்பு வந்து சிறிய அளவிலான பயிற்சிகள், இந்த கை பயிற்சி, இந்த மாதிரி கால் பயிற்சி, இந்த மாதிரி பல்வேறு விதமான பயிற்சிகள் வந்து இருக்கு. இந்த மாதிரியான பயிற்சிகளை வந்து செய்யறது உடம்பு வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். அந்த பயிற்சிகள் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். 7 நாள் உடற்பயிற்சி இதெல்லாம் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்க ஃபாலோ பண்ணி செய்யலாம். உடம்பை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவது, அளவா சாப்பிடணும், நைட்டு நேரமா தூங்கணும், அதிக நேரம் வந்து ரொம்ப கடினமான உழைப்பு இதெல்லாம் வந்து பண்ணாம மீடியமா நீங்க தினசரி உள்ள உழைப்பை வந்து பண்ணுங்க. அந்த தாரணைக்குள்ள நீங்க உடம்பை கண்ட்ரோல் பண்ண கொண்டு வர்றதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டேல இருந்து இந்த 48 நாள் வந்து வைட்டல் ஃப்ளூயிடை வந்து கண்ட்ரோல் பண்றது ரொம்ப நல்லது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஒரு துறவு நிலை மாதிரி ஒரு மனதை வந்து உடம்பை வந்து இருக்கிறது வந்து பிரிஞ்சு இருக்கிறது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பிரிஞ்சு இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ணிக்கணும். 48 நாள் வந்து உங்களுக்கு இந்த இது பயிற்சியில முதல் நாள்ல இருந்தே இதை வந்து விருப்பப்பட்டவங்க தீவிரமா செய்ய நினைக்கிறவங்க இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது உங்களுக்கு மனதை வந்து ஒரு வாரம், முதல்ல ஒரு வாரம் வந்து இந்த பயிற்சிகள் உங்களுக்கு உடம்புக்கானது மன 7 நாள் ஃபர்ஸ்ட் டே வந்து இந்த 7 நாள் தொடர்ந்து இதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? உடற்பயிற்சி, உடம்புக்கு கண்ட்ரோல் பண்றது, போதுமான அளவு தண்ணி குடிங்க, போதுமான அளவு சாப்பிடுங்க. அதிகமா சாப்பிடக்கூடாது, அதிகமா தண்ணி குடிக்கலாம். தண்ணி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு குடிக்கலாம். சாப்பாடு வந்து கொஞ்சம் மீடியமா வந்து சாப்பிடணும், சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த முதல் வாரத்துக்குரியது. அடுத்த வாரம் வந்து நம்ம போக போறோம். அடுத்த இந்த வாரம் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணா உடம்பு வந்து உங்களுக்கு இதனுடைய ரிசல்ட் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உடல் வந்து உங்க பேச்ச வந்து கேட்கும். உடம்பு மூலமா மனதுக்கு போறோம், சரிங்களா? உடம்பு வந்து கண்ட்ரோல் பண்ணியாச்சு. உடம்பு வந்து அப்போ அங்கங்க வலிகள் எல்லாம் வந்து போகும். எல்லாம் அந்த முதல் வாரம் உங்களுக்கு சரியாயிடும், கொஞ்சம் ஆக்டிவ்னஸ் கூடும். சரிங்களா? ஓகே. முதல் வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டேஜ் 2, ரெண்டாவது வாரம். ரெண்டாவது வாரம் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா மூச்சை கண்ட்ரோல் பண்றது. கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, மூச்சு பயிற்சியில பிராணாயாமம். இது நாசில்லா முத்திரை, இது நாடி சுத்தின்னு செய்வாங்க. முதல்ல எப்படி வச்சுக்கணும், இடதுகை சின்முத்திரை. இது வந்து இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து செய்யும் பொழுது நீங்க மெயினா இதுல கத்துக்கிறது மூச்சை கண்ட்ரோல் பண்றது கிடையாதுங்க. மூச்சை கண்ட்ரோல் பண்ண கூடாது. மூச்சை வந்து நம்ம கவனிக்கிறோம். மூச்சை கண்ட்ரோல் செய்பவனோ இல்ல மூச்சை அடக்கி அப்படி இருக்கிறவங்களோ வந்து தியானம் செய்ய முடியாது. அவங்க ஒரு கண்ட்ரோல் மெக்கானிசம் மாதிரி இருப்பாங்க. அது வேற, இது வேற. மூச்சை அடக்கவோ கண்ட்ரோல் பண்ணவோ கூடாது. மூச்சை கவனிக்கணும். அமைதியான முறையில் வந்து அந்த தினசரி அந்த ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் சிம்பிளா இந்த சூரிய நமஸ்காரம் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு நீங்க வந்து மூச்சை கவனிக்கணும். ரெண்டாவது வாரம் வந்து மூச்சை கவனிக்கணும். சரிங்களா? மூச்சை கவனிச்சுக்கிட்டு அமைதியா மூச்சை மட்டுமே கவனிச்சு உட்காருங்க. அது இரண்டாவது வாரம். மூன்றாவது வாரம் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த புருவ மத்தியில் வந்து ஒரு தீட்சை ஒண்ணு கொடுத்துக்கோங்க. இப்படி புருவ மத்திய ஆக்கினை தீட்சை கூட வீடியோ கூட ஆல்ரெடி இருக்கு நம்ம சேனல்ல, போய் பாருங்க. இந்த ஆக்கினை தீட்சை எடுத்துக்கிட்டு இறைவன் நம்மை காக்கிறார், நம்மை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின இந்த மாதிரியான வார்த்தைகளை உச்சரிச்சுக்கிட்டு, உச்சரிக்காதீங்க, மனதில் நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துருங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கிற பொழுது அந்த வாரம் ஃபுல்லா 7 நாளும் எண்ணங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் வரும். ஆனால் எண்ணங்கள் வந்தால் அதுக்கு உடனே செயல் வடிவம் கொடுக்க கூடாது. ஒரு இடத்துல நீங்க நின்று இருக்கிறீங்க, யாராவது ஒருத்தர் வந்து உங்களை கோபப்படுத்துற மாதிரி தூண்டுற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்ச அளவுக்கு உடனடியா ரியாக்ட் பண்றதை நிறுத்துங்க. அப்ப நம்மளுக்கு ஒரு கோபமான எண்ண அலைகள் ஏற்படும். அது அவர்களின் எண்ணங்களுக்கு நாம கொடுக்கிற பிரதிபலிப்பான எண்ணங்கள். இந்த எண்ணங்களுக்கு உடனடியா செயல் வடிவம் கொடுக்காம அதை வந்து கவனிங்க. இந்த எண்ணம் ஏன் வருது? அவங்க நம்மளை திட்டுறதுனால வருது, திட்டிட்டு போறாங்க. படுமனமே படு, இது எனக்கு இல்ல, இது உனக்கானது அப்படின்னு அந்த மனதுக்கு சொல்லிட்டு, இது வந்து நம்மளுடைய மனதின் ஒரு தவறினால் ஏற்பட்ட ஒரு கர்மா. அவங்க நம்ம ஏதோ செயல் தவறா அவங்களுக்கு பிடிக்காத ஏதோ செஞ்சிருக்கோம், அதனால அவங்க நம்மளை திட்டுறாங்க. இந்த மாதிரி கவலை, நம்ம நினைச்சது ஏதோ நடக்கல, இல்லை நம்ம பொருளை இழந்துட்டோம், இதனால ஏற்படுற கவலை. இந்த கவலையை வந்து ஒருத்தர் கடன் கொடுத்துட்டோம் வரல, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள், கவலைகள், பொருளாதார சிக்கல்கள், உடல் நல சிக்கல்கள், இந்த மாதிரி இருந்தா கவலைப்படுகிறோம். அந்த கவலையான எண்ணங்கள் ஏன் வருகின்றன அதை கவனிங்க. படுமனமே படு அப்படின்னு பட்டினத்தார் சொன்ன மாதிரி நினைச்சுக்கோங்க.
இத மாதிரி எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்காம அந்த வாரம் ஃபுல்லா எண்ணங்களை வந்து இந்த எண்ணங்கள் ஏன் வருது, பிறமன தூண்டுதல் காரணம், இந்த மாதிரி பல்வேறு எண்ணம் ஆராய்தல், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. முடிஞ்சா அதெல்லாம் வந்து சொல்லுங்க, நான் கூட சொல்றேன். அல்லது உங்களுக்கு தெரிஞ்சா அந்த எண்ணம் ஆராய்தலை ரிப்பீட் பண்ணி பாருங்க. எண்ணம் ஆராய்தல், பிறர் மன தூண்டுதல், பிறர்னால சந்தர்ப்ப சூழ்நிலையினால பழக்க வழக்கம்னால இந்த மாதிரி தெய்வீக எண்ணங்கள், இந்த மாதிரி பல்வேறு எண்ணங்கள் இருக்குது. நம்மளுடைய கர்மாவினால் வருவது வரட்டும். அதுக்கான எண்ணங்களை ரியாக்ட் கொடுக்காதீங்க, உடனடியா செயல் வடிவம் கொடுக்காம அதை கவனிங்க. ஓகேங்களா? மூணாவது வாரம் எண்ணங்களை கவனிக்கிறது. ஃபர்ஸ்ட் வாரம் வந்து உடல் நலம், உடம்பை கவனிக்கிறது, உடம்புல தீய செயல்கள் செய்யாம இருக்கிறது, இதெல்லாம். ரெண்டாவது வாரம் வந்து மூச்சை கவனிக்கிறது, மூச்சுல வந்து இது பண்ற அந்த மூச்சு பயிற்சி, மூச்சு கவனிக்கிறது. மூணாவது வாரம் வந்து தியானம், ஆகினை தீபம், ஆகினை புருவ மத்தியில் மனசை வந்து கவனிக்கிறது. அப்போ எண்ணங்கள் வந்து வரும். அந்த எண்ணங்களிலிருந்து விடுதலை பெற்று அந்த எண்ணங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நாலாவது வாரம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த எண்ணங்கள் வந்து வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த வராம இருக்கிறதுக்கு ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை இந்த ஆகினையில் சொல்லணும். யாரா இருந்தாலும் எந்த மதத்தினரா இருந்தாலும் சொல்லலாம். எங்க மதத்துல ஆகினையில ஓம்னு சொல்றோம். நீங்க உங்க மதத்துல பிடிச்ச என்ன மந்திரம் இருக்குதோ அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி இந்த விஷயத்த வந்து ஆகினையில வச்சு ஓம் அப்படின்னு அந்த வாரம் ஃபுல்லா வந்து நீங்க நார்மலா செய்யற அந்த உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, எண்ணம் இந்த கண்ட்ரோல் பண்றது இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த எண்ணத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஓம்ங்கிற அந்த வார்த்தை மேல திரும்ப திரும்ப அந்த இடத்துல மூச்சை கவனிச்சுக்கிட்டே உச்சரிங்க. ஓகேங்களா? இது நாலாவது வாரம். ஸ்டேஜ் 5. அஞ்சாவது வாரம் நம்ம என்ன பண்ண போறோம்? அஞ்சாவது வாரம் அந்த மந்திர சொற்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அதை வந்து முற்றிலும் அந்த இடத்த மட்டுமே கவனிக்கிறது. இதன் மூலமா மனம் மென்மையடையும். ஆணவம், இது ஈகோ எல்லாம் நம்மளை விட்டு போயிருங்க. நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் இந்த ஸ்டேஜ்ல உங்களை விட்டு ரீச் உங்க ஸ்டேஜ்ல வந்து உங்க இடத்துல ரீச் ஆகாது. யார் என்ன பண்ணாலும் உங்களை அது அஃபெக்ட் பண்ணாது. இது ஸ்டேஜ் 5. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க வந்து ஸ்டேஜ் 6. ஸ்டேஜ் 6ல என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, நான் அப்படிங்கிற எண்ணத்தையே விட போறோம். நான் அப்படிங்கிற அந்த இதை விட்டுட்டு அந்த அமைதியோட லைக்கிறோம். அந்த அமைதியோட லைக்கும் போது ஒரு சிலருக்கு இந்த ஸ்டேஜ்ல கண்களில் நீர் வடியலாம்.
அடுத்தது வந்து ஒரு ஒளி மாதிரி தெரியலாம், உடல் நடுங்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து சக்தி எழிதல், குண்டலினி சக்தி எழுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் வந்து ஃபேக் மூமெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்குங்க. இதையெல்லாம் நம்பிடாதீங்க. இதையெல்லாம் கடந்து மனம் வந்து தூங்கும் போது என்ன அமைதியில் இருக்கிறோமோ அந்த அமைதிக்கு போக அப்படியே நீங்களா ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஒரு இருளுக்குள்ள அப்படியே மனம் போய் அடங்கும். அந்த இடத்துல உங்களுக்கு வந்து தோன்றுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பொய். மனமே அந்த இடத்துல இல்லாம ஒரு பேரமைதியில் அப்படியே லயிக்கிறதுக்கு பேரு தான் வந்து சமாதி. ரைட்டுங்களா? இந்த ஸ்டேஜில் இருந்து நீங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து மூவ் ஆகலாம். தகுதி உள்ளவர்களுக்கு கட்டாயமா இந்த 6 ஸ்டேஜை வந்து நான் சொல்ற இந்த 6 ஸ்டேஜும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயமா உங்களுக்கு இந்த இது வந்து கிடைக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த 48 நாள் பயிற்சி வந்து உங்களுடைய வாழ்க்கையை ஒரு படி மாற்றும். இது ஃபாலோ பண்றதுக்கு உங்களுடைய கண்ட்ரோல் வந்து முக்கியம், முயற்சி முக்கியம், இறை நம்பிக்கையும் முக்கியம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கே இறைவனுடைய அருள் இருந்தா தான் அவங்களுக்கு வந்து இது கிடைக்கும். வீடியோ மனம் அமைதி அடைஞ்சிருந்தா நீங்க இந்த வீடியோவை இந்த 6 வாரம் பார்த்து இந்த வீடியோ வந்து மனம் அமைதி அடைஞ்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஷார்ட்ஸா வந்து நம்ம என்னென்ன டெய்லி வந்து எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்ஸா ஒரு டெய்லி வந்து ஒரு ஷார்ட்ஸா வந்து நம்ம போடுவோம். அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணணும், செகண்ட் டே என்ன பண்ணணும், ஒரு ஷார்ட்ஸா வந்து நம்ம ஃபாலோ மேக் பண்ணலான்னு இருக்கேன். நீங்க அதையும் பார்த்து கத்துக்கோங்க. லாஸ்டா நான் சொல்ல போறது வெரி இம்பார்ட்டன்ட்டுங்க, இதை மறந்துடாதீங்க. மூச்சை ரொம்பவும் நேரமா அடக்க முயற்சி பண்ணாதீங்க, அதிக நேரம் தியானம் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து மனதை ஒரு ஆரம்பத்துல ரொம்ப எடுத்த உடனே அதிக தியானம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா மனம் வந்து பாதிப்படைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நார்மல் வாழ்க்கையில இருங்க. கரெக்டா 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம் இப்படி மீடியமா டெய்லி பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். அதுதான் வந்து தியானத்தின் முக்கியமான ஒரு செயல். தியானம் பண்ணா மட்டும் பத்தாது, நம்மளுடைய செயல்கள் நல்லதா மாறணும். மாற ஆரம்பிக்கும் பொழுது இறைவன் நம்ம மேல கருணை காட்டி நமக்கு வந்து சமாதி நிலையை வழங்குவார். இதை வந்து மறந்துடாதீங்க. ரொம்ப வந்து தியானம் வந்து மூச்சு அடக்கி இந்த மாதிரி பயிற்சிகள், குண்டலினி சக்தி எக்ஸ்பிரிமெண்ட் இதெல்லாம் ரொம்ப டீப்பா பண்ணாதீங்க. மிக சிக்கலான வாழ்க்கையில வந்து மாட்டிக்குவீங்க. Thanks for வாட்சிங்.